நம்மை ஆசீர்வதித்து அவருடைய கரத்துக்குள்ளே வைத்திருக்கிற இறைமைந்தன் இயேசு பெருமானுடைய திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரிய என் தெய்வத்தின் உறவுகளே, இந்த அற்புதமான காலை நேரம் விழிக்கும் போது அவருடைய வார்த்தையினாலே நாம் சாயலிலே திருப்தி அடைய, உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்பட வேதம் நமக்கு அருளி செய்திருக்கிறது. காலையில ஒரு வசனம் என்னோட கூட பேசின வசனம், சங்கீதம் 37:31. தேவன் அருளி செய்த வேதம் எனக்குள்ளே இருக்கிறதுனால் இந்த உலகத்திலே என்னுடைய நடைகளில் ஒன்றும் பிசகாமல் இருக்கும் என்பதை நான் மறந்து போகக்கூடாது. அதனால கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை இன்றைக்கு நாம் தியானிக்கலாம். கர்த்தர் நியாயாதிபதியாயிருந்து எனக்காக வழக்காடி நான் உம்முடைய கைக்கு தப்ப என்னை விடுவிப்பாராக என்றான். விடுவிப்பாராக என்றார். கர்த்தர் நியாயாதிபதியாயிருந்து. தாவீதுக்கு ஆண்டவர் சொல்ல, நான் இருக்கிறேன்பா, நான் பாத்துக்கிறேன்லாம் சொல்லல. ஆனா நம்பிக்கை பாருங்க தேவன் மேல, அவர் எனக்கு நியாயாதிபதியா இருக்கிறார். நான் தப்பு செஞ்சேன்னா எனக்கு தண்டிக்குவாருங்க. அதனால எனக்கு நீதி செய்கிற தேவன் எனக்கோடு கூட இருக்கிறார். இந்த உணர்வு ஒவ்வொரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் இருக்கணும். நிறைய பேர் தவறு செய்யும் போது நமக்கு வெறியாகுது, கோபம் வருது, எரிச்சலாகுது. துன்மார்க்கனும் நீதிமானை குறித்து சங்கீதம் அந்த 37 அதிகாரத்தை வாசித்து பாருங்க. நான் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது 40 வசனம் உள்ள அதிகாரங்கள் என்ன இருக்குது சங்கீதத்துல இருந்து தேடும் பொழுது 37 அதிகாரத்தை நான் கண்டுபிடிச்சேன், எனக்கு உணர்த்தினாரு. அப்ப 40 வசனங்கள் அடங்கிய அந்த வேத பகுதியில ரொம்ப அற்புதமா என் வாழ்க்கை அவர் கையில் இருக்கிறது, நீ காத்திரு, என்னை நம்பி வாழு, நான் உனக்காக நியாயம் தீர்த்து நான் உன் வாழ்க்கையை மேன்மேல சீர்படுத்த, உனக்கு பாதுகாப்பா இருப்பேன், அடைக்கலமா இருப்பேன், உன்னை நான் தாங்குவேன், உனக்கு திருப்தியான வாழ்க்கையை தருவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமா அந்த அதிகாரம் முழுவதும் எழுதிருப்பாரு. ஆரம்பத்திலே பாத்தீங்கன்னா, பொல்லாதவர்கள் மேல நீ என்ன பண்ண, எரிச்சலாகாதே, அவர்கள் செய்யற அந்த நியாயக்கேடு நீதி இன்னைக்கு வாழ்க்கையில இல்லைங்க. யாரை எடுத்துங்க, எல்லாமே ஃப்ராடு ஃப்ராட் ஃப்ராடு அப்படிதான் நம்ம பாக்குறோம். எல்லாமே ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக வாழ்கிற வாழ்க்கை தான். எனக்கு எதனா லாபம் கிடைக்குமா அப்படின்னா அந்த காரியங்களை செய்யறாங்க. இல்லைன்னா அந்த எந்த விதமான காரியத்திலும் ஈடுபடுகிறது கிடையாது. அப்போ இங்க சொல்றாரு, அவங்க மேல ஏன்பா நீ எரிச்சலா இருக்கிற, அதெல்லாம் விட்டுடு, கர்த்தரை நம்பி நன்மை செய்யி, நீ காத்திரு, சுதந்திரித்துக் கொள்ளுவாய். எங்க தேவன் இந்த காலங்களில் உணர்ந்து கொள்ளுங்க, அவர் நீதி செய்கிற தேவன். நாம் அவருடைய நீதியிலே வாழ நாம் பழகணும். ஏனென்றால் அவருடைய வார்த்தை நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ வைக்கும். அதான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் இல்லையா, தேவன் அருளிய வேதம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருக்குமானால் உன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை, பிசகுவதில்லை. நீதிமான் எலும்பு முறிக்கப்படுவதில்லை. நீதிமான் பனை போல செழிப்பான். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. நீங்க எல்லாம் யாரு? நான் நீதிமான் கிடையாதுங்க, நானே ஒரு பாவிங்க. பாவின்னு சொல்லனா நம்ம நம்ம ஏமாத்திக்கோ வசனம் சொல்லுதுங்க அப்படிங்களா? 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 7வது வசனம் ரொம்ப அற்புதமா அந்த அதிகாரத்தெல்லாம் இந்த காலவேளை உணர்த்தின வார்த்தைகளை எண்ணி பார்க்கிறேன். அன்புக்குரியவர்களே, 6:11 சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆவியினாலே கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், அடுத்தது நீதிமான் ஆக்கப்பட்டீர்கள். நம்மெல்லாம் யாரு? தேவனுடைய வார்த்தையினாலே, தேவனாலே, ஆவியினாலே நாம் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு சிலர் அப்படியே இருந்து அநியாயம் செஞ்சு அக்கிரமம் செஞ்சு என்னென்னவோ பண்ணிட்டு தான் இருந்தோம். சில பாத்தீங்கன்னா வழக்காடுறதுக்கு போயிட்டு சண்டை போட்டு பிச்சிட்டு இருப்பான், பின்னிட்டு இருப்பான். தேவையா இது கிறிஸ்தவ வாழ்க்கையில? நான் அப்பதான் இதை வசனம்லாம் என்கிட்ட பேசும்போது யோசிக்கிறேன். நம்ம தேவையில்லாத சிலர்கிட்ட எல்லாம் வாதாடி வாதாடி கெட்ட பேரு வாங்கியிருக்கிறோமே, தப்பு தானே. அழகா சொல்றாரு, நீங்கள் அநியாயமே செய்யறது இல்லையா? ஏன் கொஞ்சம் சகிக்க முடியாதா உன்னால? ஏன் பொறுத்து கொள்ள முடியாதா? அந்த அதிகாரத்தை வாசித்து பாருங்க, 1 கொரிந்தியர் 6 அதிகாரத்தை. நீ அநியாயம் பண்றியா? அநியாயக்காரன் பரலோகம் போக மாட்டான்பா. நீ பரலோகம் வரணும்னு ஆசை இல்லையா? கொஞ்சம் பொறுத்துக்க, கொஞ்சம் சகிச்சுக்க. கிறிஸ்தவ வாழ்க்கையில இதெல்லாம் நம்ம செய்யலாம் இல்லையா? தெரியாத வரைக்கும் நம்ம செய்யறோங்க. தெரிஞ்ச பிறகு இந்த வார்த்தைக்கு விரோதமா ஒரு காலம் நாம் செய்யாமல் இருந்தால் வாழ்க்கையில அற்புதமான வாழ்க்கைங்க நமக்காக காத்திருக்குது. திருப்தியான வாழ்க்கை, சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நீங்க இன்னைக்கு மனுஷன் சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் சகோதரனா இருக்கட்டும், இல்ல பாஸ்டர் யாரா இருக்கட்டும், எல்லாரையும், மனைவியா இருக்கட்டும், பிள்ளை எல்லாரையுமே என்ன பண்றாங்க, பணத்துக்காக ஒதுக்கி விட்டுகிற அனுபவங்கள் உண்டு. ஆனால் அன்புக்குரியவர்களே, இங்கே தாவீது சொல்றாரு, உயிரே எடுக்கிறவங்க சவுலு உயிர் எத்துருவான். கொஞ்ச நேரம் சான்ஸ் கிடைச்சா காலி. 2 முறை குறி தப்பி போச்சு. ஈட்டியில குத்த நினைச்சான், மிஸ் ஆயிட்டான். இப்ப வகை தேடிட்டு இருக்கிறான், ஜனங்களை வச்சு கவர் பண்றான். இப்ப அவர் மாட்டிக்கினாரு தலைவர். இவர் சொல்றாரு பாருங்க, இதான் உண்மையான தலைவனுங்க. அவனுக்குள்ள இருந்து தேவன் அபிஷேகம் பண்ணி இந்த மனிதன் மீது நான் என்ன பண்ண மாட்டேன், கைய வைக்க மாட்டேன். கர்த்தர் நடு நின்று நியாயம் விசாரிப்பாராக. நியாயாதிபதியாயிருந்து எனக்கு உமக்கு நியாயம் தீர்த்து எனக்காக வழக்காடி நான் உம்முடைய கைக்கு தப்ப என்னை விடுவிப்பாராக.
யோபின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 21 வசனத்துல சொல்றாரு, எனக்காக ஒரு மனுஷன் வழக்காடுறதுக்கு இருந்தா நல்லா இருக்குமே, மனிதன் சிநேகிதற்காக வழக்காட ஒருவன் இல்லையே, நலமா இருக்குமே, நல்லா இருக்குமே, எனக்காக யாருங்க பேசுறது? எனக்காக ஒருத்தர் கூட நிக்கிறது இல்லையா வழக்குல. நீங்க நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறோம்ல. என் சூழ்நிலை எனக்கு ஆண்டவருக்கு தெரியுங்க. என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை நஷ்டப்படுத்திட்டாங்க, என் நியாயக்கேடு பண்ணிட்டாங்க, எனக்கு அநியாயம் பண்ணிட்டாங்க, என்னை குற்றவாளியா மாத்திட்டாங்க, நான் ஒண்ணுமே செய்யலைங்க. நிறைய பேர் நம்ம புலம்புறோம் இல்லையா? பொறுத்தவன் பூமி அல்லவா, அவ்வளவுதாங்க. சாந்த குணமுள்ள வாழ்க்கை, பொறுமை உங்களுக்கு குறைவில்லாத ஒரு நிறைவை தரும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. யாக்கோபு 1:4 அப்படிதான் சொல்லுது, நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும். பரிபூர்ணமா வாழணும் அப்படின்னா பொறுமை உங்கள வேலை செய்யணுங்க. பொறுமையே இல்லைன்னா அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப தேவன் நமக்கு முன்பாக அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். ஆகவே நீதிமானுடைய சன்னதி அப்பத்துக்காக இறந்து திரிந்தது கிடையாது. நிறைய பேர் சோத்துக்கு இல்லாதவன் கஷ்டப்படுறான், பரிதாபப்பட்டு நிறைய காரியங்களை செய்யறாங்க. நீதிமானை பார்க்கும் பொழுது கர்த்தர் அவனுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறார் என்கிற உணர்வு நமக்குள்ள உண்டாகட்டும். அன்புக்குரியவர்களே, நம் தேவன் நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இதோ நீதியுள்ள நியாயாதிபதியாக நியாயத்தீர்க்கிற தேவன் உன் வாசற்படியில நிற்கிறார். ஆகவே இந்த உணர்வோடு கூட இந்த நாளை கடந்து செல்வோம். எனக்காக வழக்காடுவர் இருக்கிறார். அவர் குட் கன்சோலர், குட் அட்வொகேட்டர், பரிந்து பேசுகிற நீதியுள்ள நியாயாதிபதி நம்முடைய தேவன். இதை உணருங்க. உங்க வாழ்க்கையில எதை குறித்தும் பயம் வராதுங்க. தாவீது பாருங்க, ரொம்ப ஜாலியா இருக்கிறார். கர்த்தர் பாத்துக்குவாரியா, எனக்கு என்னையா அந்த வேலை, நான் பாத்துக்கணும்னு போனேன்னு வச்சுங்களேன், எனக்கு நிறைய பிரச்சனை, எனக்கு நிறைய கஷ்டத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணி போகணும். நான் ஒண்ணு ஜெயமா இருக்கலாம், இல்ல தோத்து போனாலும் போயிடலாம். அதுக்கப்புறம் ஆண்டவரே ஆண்டவரே நான் தெரியாம போயிட்டேன் ஆண்டவரே, என்ன கொஞ்சம் பாருங்க ஆண்டவரே, அப்படி போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஆகவே காத்திரு நம்பி தேவனை நம்பி வாழ்கிற வாழ்க்கை நமக்கு மிக மிக அவசியம். ஆகவே தேவன் அருளிய வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நடைகளில் ஒன்றும் பிசகாமல் பாதுகாப்பாய் வாழ விட்டு கொடுங்கள், பொறுத்து கொள்ளுங்கள், சகித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை உன்னதமான பயணத்தை நோக்கி புறப்படுங்கள். செபிக்கலாம். தேவனை சார்ந்து வார்த்தையை சார்ந்து வாழ்கிற எனக்கு என்றும் விடுதலை. வார்த்தையை சார்ந்து இருப்பதினால் கனித்தரும் மரமாய் வளர்கிறோம், சுகமும் பெலனும் அடைகின்றோம், பத்திரமாக காக்கின்றீர். வார்த்தையை சார்ந்து இருப்பதினால் ஆமாண்டவரே, உம்முடைய வார்த்தையை சார்ந்து நாங்கள் வாழும் பொழுது, ஆண்டவரே தேவனை சார்ந்து வாழும் பொழுது, உம்முடைய நாமம் எங்களுக்கு அடைக்கலமாக, துருகமாக, கேடகமாக, எங்களை வாழ வைக்கின்ற வழிகாட்டியாக இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் கேட்ட வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையின் அனுபவங்களாய் மாறட்டும். ஏதோ வாயளவிலே பேசுவதை விட்டு ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையின் அனுபவமாக மாறட்டும். வார்த்தையின் வடிவங்களாக, கிறிஸ்துவை சுமந்து வெளிப்படுத்துகிற கிறிஸ்துக்களாக ஒவ்வொருவரையும் நீர் பயன்படுத்தும் ஆளுகை இந்த நாளுக்குரிய கிருபைகளால் அலங்கரிப்பீராக. பிள்ளைகள் கையிட்டு செய்கிற வேலைகள், இந்த நாள் புறப்படுகிற காரியங்கள், பிரயாணங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய தெய்வீக பாதுகாப்பு, தெய்வீக கிருபை வெளிப்படுவதாக. இவை எல்லாவற்றையும் நீரே எங்களுக்காய் செய்கிறீர். நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். எங்கள் ஜெபங்களை கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தையை பற்றி கொள்ளுங்க, வாழ்விலே மாற்றங்களை காணுங்க. Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.